அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம துரையம்மா சேனல்ல the secret மாயாஜாலம் அந்த ரகசிய புத்தகத்தின் செயல்முறை பயிற்சி நாள் பதினாலுக்கானதான் பார்க்க போறோம். என்னது பதினாலாவது செயல்முறை பயிற்சிக்கு வந்துட்டோமா அப்படின்னு இருக்கும். ஆமாங்க, நம்மளையே அறியாம நம்ம எத்தனையோ நிறைய பழக்கங்களை மாத்திக்கிட்டோம். இன்னைக்கு பதினாலாவது பயிற்சி பார்க்க போறோம். மொத்தம் இருபத்தி எட்டு, அதுல பதினாலாவது பார்க்க போறோம். பாதி கிணறு நம்ம தாண்டிட்டோம் இன்னையோட. சரி, பார்க்கலாங்களா இன்னைக்கு என்னன்னு. நாள் பதினாலுக்கானது என்ன அப்படின்னா, ஒரு நாளில் இந்த விஷயம் நடக்கணும், இந்த செயல் நம்ம செய்யணும், இந்த மேஜிக் நமக்கு நடக்கணும், நம்ம நிறைய நன்றி உணர்வுக்கான செயல்முறை பயிற்சிகள் செஞ்சிருப்போம். இல்லைன்னா ஃப்யூச்சர்ல நடக்க போறது இது மாதிரிலாம். ஆனா இன்னைக்கு பண்ண போனது பண்ண போறது ஒரு ஃபுல் டே கம்ப்ளீட்டா ஒரு முழு நாளுக்கானது, முழுமையா இந்த நாள் இப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ண போறோம். பொதுவாகவே மனிதர்களுக்கு, அது எனக்கு இந்த பழக்கம் இருக்கு, உங்களுக்கு இந்த பழக்கம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, நம்ம க ஒரு ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கோம், இல்லை ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கோம், இல்லை ஏதாவது ஒன்று எழுதிட்டு இருக்கோம்னாலும் நம்ம பிரெயினில், நம்ம மூளையில் பின்னாடி ஒரு ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கோம். இது எழுதிட்டு இருக்கும்போதே அட வண்டி வேற சர்வீஸ் கூட ஒன்றுமே மறந்துட்டோம், அதை வேற ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே யோசிச்சுட்டு இருப்போம், கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம், மறந்துடக்கூடாது, கோயிலுக்கு இன்னைக்கு போகணும். இது மாதிரியானது அந்த குறிப்பிட்ட நாளுக்கான அது என்னென்ன ஒர்க்கு நம்மளே அறியாமல் பேக் அண்ட் ப்ராசஸ் மாதிரி போயிட்டு இருக்கும். அது மாதிரி நம்ம ஓட்டிகிட்டு இருக்க அந்த நினைவு அலைகளை நம்ம நன்றி உணர்வுக்கு யூஸ் பண்ண போகிறோம். புரியலீங்களா? ஆத்தர் சொன்ன மாதிரி நான் சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் குளிக்கும் போதோ சாப்பிடும் போதோ காலையில் அந்த நாள் தொடங்கும் போது என்ன முக்கியமான வேலைகள் செய்கிறீங்களோ அப்போவே அந்த நாளில் நீங்கள் என்னென்னலாம் ஒர்க் பண்ணணுங்கிறது உங்கள் ஷெட்யூல் பண்ணியிருப்பீங்க. காலையிலே நீங்கள் இந்தந்த ஒர்க்குன்னு. அப்படி பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும்னா மேஜிக்கை க்ரியேட் பண்ணணும். மேஜிக்கை எப்படி க்ரியேட் பண்ணணும்னு சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வேலை இருக்குன்னு நமக்கு தெரியும். அப்போ அந்த ஒவ்வொரு வேலையும் சொல்லி நன்றி, அதாவது அந்த நாள் ஆல்ரெடி நடந்த மாதிரியும் அந்த நாளில் நடந்த அந்த இனிமையான நல்ல செயல்களுக்கு நன்றி சொல்வதாகவும் இருக்கணும். உதாரணத்துக்கு நான் வந்து இன்னைக்கு காலையில் ரெடி ஆகும்போது இன்னைக்கு நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடணும், நல்ல தரிசனம் எனக்கு கிடைச்சது, ரொம்ப நன்றி. நான் இன்னைக்கு போகும்போது க்யூவில் நின்று டக்குன்னு லைன் மூவ் ஆயிடுச்சு, எனக்கு நேரம் மிகவும் மிச்சமாச்சு, அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு நான் பல நாள் பார்க்காத என் நண்பனை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இத்தனை வருடங்கள் கழிச்சு நான் பார்த்தேன், ரொம்ப நன்றி. நான் இன்னைக்கு இன்னொருத்தரோட நான் வந்து அலுவலக பணிக்கு வெளியே போயிட்டது, நான் போன விஷயம் நல்லபடியாக நடந்தது, இனிதே நடந்தது, மிக்க நன்றி அப்படின்னு அந்த நாளுக்கு என்னென்னலாம் நம்ம அட்டவணை போட்டு வச்சிருக்கோமோ அது எல்லாமே நடந்த மாதிரி நம்ம ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம். அதே மாதிரி அந்த நாள் முடிந்ததுமே இத்தனை இனிமையான தருணங்கள், இத்தனை நல்ல விஷயங்கள் எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு ஒரு நன்றியை கற்பனையில சொல்றோம். இப்படி சொன்னா என்ன ஆகும் அப்படின்னா, அதுக்கு ஆசிரியர் சொல்லியிருக்காரு, இவர் வந்து இவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் அப்படின்னா அந்த பேரங்காடிக்கு போறது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போறது தான் நம்ம. இவர் அந்த அன்னைக்கு காலையில் இதே மாதிரி நன்றி உணர்வு செலுத்தும் விதமாக அவருக்கு பிடிச்ச விஷயம், நமக்கே தெரியும் ஒரு நாளைக்கு பிடிச்ச விஷயங்களும் செய்வோம், பிடிக்காத விஷயங்களும் செஞ்சுதான் ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு சில விஷயங்கள் செய்வோம். அது மாதிரி அவர் இப்படி நன்றி உணர்வு தெரிவிக்கும் போது இந்த பேரங்காடிக்கு போறது வர அவருக்கு இஷ்டம் இல்லாததான் இருந்தாலும் அந்த வேலை இன்னைக்கு நான் நல்ல வித விதமாக இன்பமாக எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் நடந்ததுக்கு மிக்க நன்றின்னு அவர் நன்றி உணர்வை செலுத்தியிருக்காரு காலையில அந்த அட்டவணை அப்பவே. அவர் அதே மாதிரி அந்த அன்னைக்கு பேரங்காடிக்கு போறாரு அவர் குடும்பத்துடன். உள்ள போகும்போதே அவர் கார் பார்க்கிங்ல அவருக்குன்னே ஒரு இடம் காலியா இருக்கு. எப்பவுமே போற ரஷ்ஷா இருக்கிற அந்த பேரங்காடியில இன்னைக்கு கார் பார்க்கிங் கிடைச்சதும் அவருக்கு அதுல ஒரு சந்தோஷம், அது ஒரு மேஜிக்கா ஃபீல் பண்றார். அடுத்தது உள்ள போகும் முயலும் போதே அவர் கூட பள்ளியில படித்த ஒரு நீண்ட நாளுக்கு முன்னாடி, வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்த தோழர்களை சந்திக்க முடிஞ்சதால் ரொம்பவும் ஒரு ஆனந்தப்படுறார். அப்படி த தோழர்களோட பேசி கொண்டு இருக்கும்போது அவர் நீண்ட நாளா அவர் தேடிக்கொண்ட ஒரு பொருள் இங்கே இருக்குங்கிறதையும் விஷயத்தை தெரிஞ்சதும் இவருக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருந்திருக்கு. இப்போ உள்ள எப்பவுமே எந்த ஒரு பொருளும் நம்ம தேடி போறது கிடைக்காது. இன்னைக்கு நம்ம தேடுறதுக்கு முன்னாடி அந்த பொருள் இங்கே வச்சிருக்காங்க, நான் அப்பதான் வாங்கினேன்னு அவர் சொன்னது அவருக்கு ரொம்ப உதவிகரமா இருந்துச்சு அந்த பொருளை. இன்னைக்கு அவர் உள்ள போனதுமே அவர் லிஸ்ட் போட்டு எடுத்துட்டு போன கிராசரியிலிருந்து எல்லா பொருளுமே முன்னாடி கிடைக்கவும் டக்கு டக்குன்னு எடுக்கவும் நேரம் மிச்சமாச்சு, டென்ஷன் ஆகல. அதே சமயம் பில் போட கவுண்டருக்கு போகும்போது லைன் இருக்கேன்னு நினைக்கும் போதே புது கவுண்டர் ஒன்று ஓப்பன் ஆகி, சார் நீங்கள் இங்கே பில் போடுங்கன்னு சொல்லி செய்கை காமிச்சாங்களாம். அது அவருக்கு ஒரு மேஜிக்கலாக இருந்துச்சாம். அவருக்கு பிடிக்காம போனதுக்கான காரணங்களை என்னென்னவோ அது எல்லாமே இன்னைக்கு மிக சுலபமாக நடந்ததாகவும் இனிமையாகவும் இருந்ததாகவும் அவர் சொல்றாரு. அப்புறம் போயிட்டு நாங்கள் வரும்போது நல்ல உணவகத்தை உணவகத்தை தேடிலான்றோம். எங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு சிறிய உணவகம் புதுசாக இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு வந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த அந்த பேரங்காடியோட செயல் எனக்கு முடிஞ்சுது அப்படின்னு சொல்றார். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம மாயாஜாலத்தை உணர முடியும். சின்ன விஷயத்துல போய் என்னப்பா சந்தோஷம் அப்படிங்கிறதோட அந்த ஒரு சின்ன விஷயம் கூட நமக்கு சரிவர நடக்கலைன்னா அந்த நாள் முழுவதும் நமக்கு எப்படி இருக்குமா? பல ஏதோ பெரிய கஷ்டம்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண மாதிரியும் உண்மையிலுமே பெரிய பெரிய நல்ல விஷயங்களை கூட நம்மளால அந்த சந்தோஷத்தை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு நம்ம மனநிலை இதாயிடும். அதனால ஒவ்வொரு சின்ன சின்ன செயலாக இருந்தாலும் அந்த நாளில் அது நல்லபடியாக நடந்ததாகவும் அதுக்கு நன்றியும் செலுத்திட்டு அந்த நாளை தொடங்குனீங்க அப்படின்னா அந்த நாள் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மேஜிக்கலான டே, ரகசிய இந்த ரகசியமான மாயாஜாலத்தை உணரக்கூடிய நாளாக இருக்கும். நீங்களே வந்து அந்த நாள் முடிவில் அந்த நாள் ஃபுல்லாக என்ன நடந்துச்சுன்னு உணரும் போது, ஆமாம்ல இதுக்கெல்லாம் நம்ம நன்றி உணர்வு செலுத்தணும்ல, அது செலுத்தினதுனால தான் நமக்கு இந்த மேஜிக் நடந்திருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆசிரியர் சொல்கிறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.